Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா, எப்படி நம்ம வந்து ஆர்டர் இன்க்ரீஸ் பண்ணுறது, நமக்கு வரக்கூடிய ஆர்டர்ஸ் எப்படி நம்ம அதிகமாக வர வைக்கிறது அப்படிங்கிறதுக்கான tips தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ நீங்கள் ஒரு business ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்களுக்கு சரியாக வரல, ஸோ நமக்கு வந்து நிறைய வந்து தைக்கிறதுக்கு வரணும், அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாங்கிறதுக்கான ஐடியா தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்துக்கிறோம், நம்ம ஏரியாவில் ஆக்சுவலாக என்ன ரேட்டுக்கு வந்து எல்லோரும் தைக்கிறாங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய டெய்லர்ஸ்லாம் வந்து என்ன ரேட்டுக்கு தைக்கிறாங்கங்கிறது பார்க்கணும். நீங்கள் அதிலிருந்து ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ நீங்கள் வந்து குறைச்சி நீங்கள் ப்ரைஸை கொஞ்சம் லோ ப்ரைஸுக்கு தைங்க, ஓகேங்களா? இதனால் வந்து நமக்கு நஷ்டம் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஆர்டர்ஸ் ஃபஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆர்டர் கண்டினியூவாக வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து நீங்கள் வேணால் அந்த டென் ருபீஸ் இல்லை டுவெண்ட்டி ருபீஸ் வந்து நீங்கள் மறுபடியும் வந்து நீங்கள் எச்சு வச்சுக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு கண்டினியூவாக ஆர்டர் ஒரு கஸ்டமர் செட் ஆகிறது தான் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். கஸ்டமர் செட் ஆகிட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்கள்கிட்ட தான் தருவாங்க. அப்போ நீங்கள் ஒரு டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் என்ன ரேட் அங்கே வச்சுருக்காங்க அந்த ஏரியாவில் அந்த ரேட் வச்சுக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது செகண்டு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபினிஷிங். அதாவது நீங்கள் தைச்சி கொடுக்குறீங்கன்னா அதனுடைய ஃபினிஷிங்கும் சரி அந்த ப்ளவுஸும் சரி கரெக்டாக இருக்கணும். ப்ளவுஸ் வந்து அவங்க போட்டாலும் அளவு வந்து கரெக்டாக வரணும், ஓகேங்களா? ஒரு கரெக்ட் ப்ளவுஸாகவும் அதனுடைய ஃபினிஷிங்கும் நீட்னஸும் ரொம்ப நல்லா இருக்கணும், ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். அதாவது ஃபினிஷிங் கொண்டாடுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஸ்டிச்சு வந்து அதாவது தையல் வந்து நேராக வரணும். நீங்கள் அதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். நீங்கள் தைச்சி பார்த்தீங்கன்னா அந்த நம்ம வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லர் எப்படி தைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தைச்சிருக்கணும், ஓகேங்களா? ஸோ அந்த ஃபினிஷிங் கொண்டு வாங்க. அடுத்தது அதுக்கு பழகிக்கிங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, அவங்க நீங்கள் தைச்சி கொடுக்குறீங்க ஒருத்தர்கிட்ட வந்து நீங்கள் தைச்சிட்டிங்க, ஒருத்தர் உங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க, நீங்கள் தைச்சி கொடுக்குறீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ஃபீட்பேக் கேட்கணும், ஓகேங்களா? ஆஸ்க் ஃபீட்பேக், அவங்ககிட்ட கரெக்டாக இருக்கா என்னன்னு கேட்கணும். எவ்வளோ பெரிய டெய்லர் தைச்சாலுமே அந்த ஏதோ ஒரு லூஸ் இருக்கும், இல்லை டைட் இருக்கும். ஏன்னா வந்து அவங்க கொடுத்துருக்க அளவு ப்ளவுஸ் வந்து ஒரு சைஸில் இருக்கும், அவங்க பாட்டுக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க, அது கரெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் நீங்கள் தைச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் அவங்கள வந்து போட்டு பார்க்க சொல்லி அவங்களுக்கு என்ன பிரச்சனை முடிஞ்சால் வந்து நீங்கள் தைக்கிற இடத்துலே ஒரு ரூம் மாதிரி வச்சுக்கோங்க. அவங்க போட்டு பார்த்து அவங்க கரெக்ஷன் பண்ணி அங்கேயே கொடுத்துற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். முடியலைன்னா அவங்கக்கிட்ட அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு கால் பண்ணி அவங்ககிட்ட எப்படி இருக்குங்கிறத ஃபீட்பேக் கேளுங்க. ஓகேங்களா? அப்போ தான் வந்து நீங்கள் அதில் ஏதாச்சும் ஒன்றுமே இருக்காதுங்க, ஜஸ்ட்டு ஒன்று டைட்டாக இருக்கும், இல்லை கொஞ்சம் லூஸாக இருக்கும். அந்த இடத்துல ஒரு ஸ்டிச்சு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். இல்லை டைட்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் பிரித்து விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அதுவே நிறைய பேர்த்துக்கு தெரியாது, உடனே டெய்லர் சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் உடனே வந்து அவங்க டெய்லர் சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் இருக்குங்கிறத அவங்கக்கிட்ட கேட்டு அதை கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகிடுவாங்க. திரும்பவும் அவங்க உங்ககிட்ட கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஃபோர்த்து ஒன் வந்து அவங்க கேட்குற டைமுக்கு. ஓகேங்களா? அவங்க எனக்கு இந்த ரெண்டு நாளில் வேணும், இன்றைக்கே தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா நீங்கள் மாட்ட முடியாதுன்னு சொல்லாமல் நீங்கள் அன்றைக்கே தைச்சி கொடுக்க தைச்சி கொடுத்துருங்க. ஓகேங்களா? அவங்க கேட்குற டைமுக்கு கொடுத்துருங்க. ஃபிஃப்த்து ஒன், ஏன்னா அது ரொம்ப முக்கியம் கேட்குற டைம் கொடுக்குறது. ஏன்னா அவங்க அந்த இடத்துக்கு அவங்க கட்டிட்டு போகணும்னு நினச்சிருப்பாங்க. அது முடி அவங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபைடு ஆனால் தான் அவங்க வந்து ஓகே இவங்ககிட்ட கொடுத்தா இந்த டேட்டுக்குள்ளே நமக்கு வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ரொம்ப நெருக்கடியாக இருக்குன்னா நீங்கள் சொல்லிடுங்க, முன்னாடியே கொடுத்துருங்க. கடைசி நேரத்தில் அர்ஜென்ட் பண்ணாமல் முன்னாடியே கொடுத்துருங்க முடிஞ்ச வரைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக்கிங்க. ஓகேங்களா? அடுத்தது ஆஃபர் கொடுங்க. ஓகேங்களா? ஆஃபர்னால் அதாவது எப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ளவுஸ் கொடுத்தா நீங்கள் நார்மல் என்ன ரேட் இருக்குதோ அந்த ரேட். இதே நாலு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் குறைச்சிக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா நாலு ப்ளவுஸ் தைக்கையில் உங்களுக்கு வந்து டைமிங் ரொம்ப சேவ் ஆகும். அந்த சேவ் ஆகிற டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ வந்து ரெண்டு ப்ளவுஸ் ஒன்றா போட்டு கட் பண்ணுவீங்க. ஒரு நாலு ப்ளவுஸ் கூட நமக்கு வந்து அளவுலாம் வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், எழுதி வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து நீங்கள் அதுக்கு வந்து ஆஃபர் தாராளமாக கொடுக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் வராது, லாபம் தான் வரும். ஓகேங்களா? அதாவது அளவெல்லாம் என்ன பண்ணணும், மெஷர்மெண்ட் எல்லாமே எழுதி வச்சுக்கணும். ஓகேங்களா? மெஷர்மெண்ட் மெஷர்மெண்ட்டு அவங்களுக்கு என்ன எடுத்தோம், ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டைமும் நீங்கள் அந்த அவங்ககிட்ட அளவு ப்ளவுஸ் வாங்கி போட்டு போட்டு தைக்கிறீங்கன்னா ஒவ்வொரு டைமும் வந்து அளவு நமக்கு கண்டிப்பாக வரும். அதே ப்ளவுஸ் தானே போடுறோம், நமக்கு எப்படி மாறும்னா கண்டிப்பாக மாறுங்க. நம்ம பழைய ப்ளவுஸ் இழுக்க இழுக்க எக்ஸ்டெண்ட் ஆகும். ஒரு டைம் ஒரு அளவு வைப்போம், இன்னொரு டைம் இன்னொரு அளவு மாறும். ஃபஸ்ட்டு கரெக்டாக வரும், ரெண்டாவது போவையில் தப்பாக போகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த அளவு வந்து அவங்க கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் வந்து அதே அளவு வச்சு தைக்கிறதுக்கு நீங்கள் மெஷர்மெண்ட் வந்து நோட்டில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லையா இன்னும் கூட பெஸ்ட் ஐடியா என்னென்னா அவங்க நேம் போட்டு பேட்டர்ன் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு பேட்டர்ன் பேப்பரில் போட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க ரெகுலர் கஸ்டமர் ஆகிட்டாங்கன்னா உங்களுக்கு கண்டினியூவாக கொடுப்பாங்க. நீங்கள் அந்த பேப்பரை போட்டு டக்கு டக்குன்னு நீங்கள் கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டும் குறைச்சி கொடுக்கலாம். அவங்கள இன்னுமே நம்ம வந்து கண்டினியூவாக அவங்க ஃபாலோஅப்பில் நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? எயித்து ஒன், நீங்கள் தைக்கிறீங்கிறது எல்லாத்துக்கும் தெரியணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக நம்ம வந்து ஒரு போர்டு, பெரிய போர்டு, முடிஞ்சால் பெரிய போர்டு வைங்க, இல்லைன்னா ஒரு சின்ன போர்டு, ஒரு ஒரு நீங்கள் வந்து கார்ட்போர்ட் சைஸில் கூட கார்ட்போ ஒரு கார்ட்போர்ட் ஷீட்டில் கூட நீங்கள் எழுதி நீங்கள் வெளியில் போடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஒரு வேளை சப்போஸ் உங்கள் வீட்டு ஓனர் வந்து போர்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த போர்டு வந்து ஒரு நிறைய பேர் வரக்கூடிய உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்கூலுக்கிட்டேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கம்பெனிகிட்டயோ ஒரு நீங்கள் ஒரு கரண்ட் மரத்தில் வேறு ஏதாவது ஒரு உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒட்டுற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னா அதில் ஒட்டியோ கட்டியோ விட்ருங்க. ஓகேங்களா? உங்கள் ஃபோன் நம்பர் போட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து யாராவது கொடுக்கறனா கால் பண்ணுவாங்க. நீங்கள் அது மூலிமா நீங்கள் ஆர்டர் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா விசிட்டிங் கார்டு அடிக்கணும். எல்லாத்துக்கும் வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, நம்பர் போய் கொடுக்க முடியாது. இந்தாங்க நம்பரு நான் தைக்கிறேன் கூப்பிடுங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வந்து நீங்கள் விசிட்டிங் கார்டு அடிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நான் தைக்கிறேங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்தலாம். ஒரு டீசெண்டாக வந்து நீங்கள் அது இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொருத்தர்ட்டையும் நம்ம கூப்பிட்டு நம்பர் கொடுக்கறதுக்கு பதிலாக விசிட்டிங் கார்டு கொடுக்கும்போது அவங்க எப்போ கால் எப்போ வேணால் அவங்க அப்போதைக்கு தேவை இல்லாமல் இருக்கலாம். கொஞ்ச நாள் கழித்து அவங்களே வந்து உங்களை அவங்களுக்கு எதாவது தைக்கிறதா கால் பண்ணுவாங்க. அது மூலியம் ஆர்டர் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ அவங்களுக்கெல்லாம் விசிட்டிங் கார்டு கொடுத்துக்குங்க. அடுத்து நீங்கள் நல்லா business டெவலப் பண்ணுறீங்கன்னா நோட்டீஸ் கூட அடிக்கலாம். ஓகேங்களா? நோட்டீஸ் அடித்தும் நீங்கள் கொடுக்கலாம். நோட்டீஸில் வந்து என்னென்ன ஆஃபர் இருக்குது, நீங்கள் என்னென்ன செய்கிறீங்க, அந்த மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நீங்கள் அதில் கொடுத்துருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைங்க. ம் அந்த ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் என்னெல்லாம் தைக்கிறீங்க, ஆக்சுவலாக வந்து நீங்கள் போய் நம்ம நெட்டில் இருக்கிறத டவுன்லோட் பண்ணி போட வேண்டாம். நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டேட்டஸில் வச்சுருங்க. நீங்கள் தைக்கக்கூடியது டிசைனு இது எல்லாமே வந்து நீங்கள் ஸ்டேட்டஸில் வைங்க. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, நீங்கள் எந்த அளவுக்கு தைக்கிறீங்க அப்படிங்கிறத அதில் பார்த்துருவாங்க. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஃபினிஷிங்காக நீங்கள் தைச்சிருக்கிறது, நீட்டாக தைச்சிருக்கிறது, அழகாக இருக்கக்கூடிய டிசைன்ஸு இதெல்லாம் வந்து ஸ்டேட்டஸில் வைங்க. அப்பப்போ அடிக்கடி வைங்க. ஒரு வீக்லி ஒன்ஸாவது நீங்கள் வச்சிங்கன்னா அவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்கையில் தானாக ஒரு டைம் வந்து தைக்கணும்னா டக்குன்னு உங்களுடைய ஞாபகம்தான் வரும் அவங்களுக்கு. ஓகேங்களா? அப்போ கொண்டு வந்து கொடுப்பாங்க. அடுத்தது டுவெல்த்து, நீங்கள் இன்ஸ்டாகிராமும் நீங்கள் போடலாம். ஓகேங்களா? இன்ஸ்டாகிராம்லேயே வந்து நீங்கள் மே நீங்கள் தைக்கிறத வந்து வீடியோ எடுத்தும் போடலாம். அது ஒரு என்னென்ன டிசைனுங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து போடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்கலாம். ஸோ அது மூலிமா வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் ஆர்டர். ஓகேங்களா? இன்னும் பார்த்துக்கிட்டிங்கன்னா யூடியூப் இப்போல்லாம் வந்து யூடியூப்பில் வந்து அப்டேட் பண்ணலாம். ஓகேங்களா? யூடியூப்பில் நீங்கள் ஒரு அதுலேயே அதே மாதிரி வீடியோ எடுத்து நீங்கள் யூடியூப்பில் போடலாம். ஓகேங்களா? இது மூலிமா வந்து நீங்கள் யூடியூப் மூலியமாகவும் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். அதே சமயம் இதை கண்டிப்பாக போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க சொல்லக்கூடிய சப்ஸ்கிரைபர் வந்து அது அவங்க சொல்லக்கூடிய வியூவர்ஸு, வாட்சிங் ஹவர்ஸு இதெல்லாம் ரீச் ஆச்சு அப்படின்னா அது ஒரு ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு அதுலேயே பணம் வரும். அதில் எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், அதில் எப்படி பணம் அதிகமாக பண்ணணும், எந்த மாதிரி வீடியோ போடணுங்கிறது நான் உங்களுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். ஓகேங்களா? அது யூடியூப்பில் நீங்கள் வந்து என்னென்ன செய்கிறீங்களோ அந்த வீடியோவை எடுத்து போடுங்க. ஃபோர்டீன்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி என்ன அப்டேட்டில் வந்து ஃபேஷன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அப்பப்போ வந்து நீங்கள் என்ன ஆகணும் தெரிஞ்சுக்கணும். அதை அப்டேட் ஆகிக்கிங்க. அதை நீங்கள் வந்து அதை வந்து ஒரு வேளை உங்கள் கஸ்டமர் அந்த மாதிரி அப்டேட்டாக இல்லாமல் ஒரு பழைய இது மாடல் போடுறாங்கன்னா நீங்களே வந்து அப்டேட் ஆகி நீங்கள் ஓன் டிசைன் பண்ணி நீங்கள் போடுங்க. அந்த டிசைனை வந்து ஸ்டேட்டஸ்லேயோ யூடியூப்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ நீங்கள் வந்து வெளியில் கொண்டு வாங்க. நீங்கள் என்ன தைக்கிறீங்கிறத வெளியில் தெரிவிங்க. ஓகேங்களா? அப்போ ஓகே நீங்கள் இந்த அளவுக்கு தைக்கிறீங்களா அப்படிங்கிறதே மற்றவங்களுக்கு தெரியும். ஸோ இது மூலிமா என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே கொடுக்க வருவாங்க. ஓ கொரியர் ஆர்டர் கூட உங்களுக்கு வரும். இது மூலியமாகவும் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ இந்த மெத்தடெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மெத்தட் எல்லாமே ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர் வரும். நீங்கள் ஆர்டர் வரலைங்கிற கவலையே பட தேவையில்லை. அதே மாதிரி அவங்ககிட்ட ஃபீட்பேக் கேட்டு கேட்டு நம்ம என்ன பண்ணணும், அவங்ககிட்ட நம்ம நம்ம நிறைய கற்றுக்கணும். நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம், இதில் என்ன நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம நிறைய கற்றுக்கிட்டு இன்னும் நீங்கள் நிறையா வந்து அந்த கரெக்ட்லாம் வந்து நீங்கள் பண்ணி நீங்கள் அடுத்தடுத்து போ போகும்போது அடுத்தடுத்த கஸ்டமர்கிட்ட உங்கள்கிட்ட வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக குறையும். அப்புறம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஃபேமஸ் ஆயிடலாம். Thank you for வாட்சிங் this channel.